ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு தாள் இருக்கு. ஆறு தாளுன்னா 3000 ரூபாய் இருக்கும். 2500 அவளுக்கே கொடுக்கணும். மிச்சம் 500 தானே கையில இருக்கும். இதை வச்சு எப்படி சந்தை ஜாமான் வாங்க? Nettamari ஒழுங்கா வேலைக்கும் போய் துவைக்க மாட்டேங்க. Saroja க்கு மாப்பிள்ளை பேசுனதுல இருந்து அங்கேயே தான் கிடக்கா. வேலைக்கு போன சம்பாதிக்கணும், ரூபா சேர்க்கணுங்கிற நினைப்பே இல்ல.
ஷப்பா, தினமும் அந்த வீட்டுக்குள்ள இப்படி குனிஞ்சு குனிஞ்சு வரக்கே போர் அடிச்சு போச்சு. பேசாம பக்கத்து தெருல இருக்க வீட்டுக்கு போயிடலாமான்னு தோணுது.
என்னது, பக்கத்து தெருவுக்கு போறியா? அங்க யார் இருக்கா? ஓடுகாலி, பாத்து வச்சிட்டியா? பேச்சு ஒண்ணும் சரியில்லையே. வீட்டை தாத்து கட்டிட்டியேன்னு உங்க தாத்தனார தானே ஏசிக்கிட்டு வருவா. இன்னைக்கு என்ன பக்கத்து தெருவுல இருக்க வீட்டுக்கு போலான்னு ஆசை வந்திருக்கோ?
ஏய் குரும்ஸ், எல்லாத்தையும் தப்பாவே புரிஞ்சுக்கிட்டியா? குனிஞ்சு குனிஞ்சு குதுக்கு உடஞ்சு போனது எனக்கு தானே தெரியும். அதனால தான் பக்கத்து தெருல இருக்க பெரிய வீட்டுகளுக்கு போயிடலாமான்னு பார்த்து சொன்னேன்.
போவா போவா, உன்னையே வரவேற்கவே எல்லாரும் காத்துட்டு கிடக்காவ. எங்க போனாலும் கடைசியில இந்த வீட்டுக்குள்ளதான் நீ நுழையணும். வேற எங்கேயும் போக முடியாது. ஆமா, கையில என்ன?
ஏமோ, உன் கையில என்ன? திடீர்னு இவ்வளவு பெரிய பணக்காரி ஆயிட்டி எப்படி?
ஆமா, 3000 ரூபாய் கையில வச்சிருந்த உடனே உனக்கு பெரிய பணக்காரி மாதிரி தெரியுது போல்க. முந்தியாவது வார வாரம் வேலைக்கு போய் ஒழுங்கா சம்பள பணத்தை வாங்கிட்டு வந்து வீட்டுல கொடுத்துட்டு இருந்தா. இப்ப என்னடான்னா Saroja க்கு காவல் கிடக்கேன்னு அங்க போயிரியா. வார வாரம் ஊர் சுத்ததுக்கு மட்டும்தான் ஆவியா? மாறி வீட்டுல காசே இருக்க மாட்டேங்கி. இந்த ரூபாயை வச்சு எத்தனை நாளைக்கு ஓட்ட முடியும்?
இங்க பாரு பேச்சு, இன்னைக்கு ஒரு நாளைக்கு போதுமா? இந்த 3000 இன்னைக்கே செலவு பண்ணி நாளைக்கு ரூபா வருதா இல்லையான்னு மட்டும் பாரு.
ஏன் புதுசா எங்கேயும் வேலைக்கு சேர்ந்துட்டியோ? சம்பளம் வருதா?
ஆமா, சம்பளம் வருது. நாளைக்கு பத்தி கவலைப்படாம இன்னைக்கு நாள் நல்லா ஓடுதானே பாரு குரும்ஸ்.
பேச்சுங்க குறும்புங்க. பெத்த தாய் அடிக்காத அம்மான்னு கூப்பிட்டிருக்கியா?
ஆ கூடுவேனே, நிறைய தடவை உன்னை அம்மான்னு தான் கூப்பிட்டுருக்கேன். காதுல என்ன ஏத்திய காய்ச்சி ஊத்தி வச்சிருக்கா?
ஏடா அந்த விளக்கு மாத்த?
ஏமா, விளக்கு மாத்த வச்சு வீட்டை பெருக்கு, நான் ரூமுக்கு போறேன்.
கையில என்னன்னு கேட்டேன்.
இதுவா கையில பைமா?
பையக்குள்ள என்ன மாதிரி?
பைக்குல கை.
பையில கை இருக்கிறது எனக்கும் தெரியுது. பையக்குள்ள என்ன இருக்குன்னு கேட்டேன். ஏதோ துணி பை மாதிரில இருக்கு.
ஏமோ, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டு எப்படி? இந்த பைக்ல துணி தான் இருக்கு. Saroja க்கா நிச்சயத்துக்காக அம்மா எனக்கு சேலை வாங்கி கொடுத்தாவ, அதை கெட்டி பார்க்க போறேம்மா.
ரொம்ப அவசியம். ஒழுங்கா வேலைக்கு போயிருந்தா நம்மளே விதவிதமா துணி எடுத்திருக்கலாம்.
ஆமா, நான் வேலைக்கு போனா மட்டும் அப்படியே விதவிதமா துணியா எடுத்து தள்ளிடுவா. துணி எடுக்கிறதுக்கு ஒரு 5000 தாண்டாலே தரமாட்டா. சம்பாரிச்சு ரூபாய் மட்டும் தந்தா வாங்கிக்கிடுவா. நான் போய் இந்த சேலை கட்டி பார்த்துட்டு வரேன், நீங்க உட்காந்துரு.
சேலையெல்லாம் பிறவு கட்டிக்கிறலாம், நீ போய் வச்சிட்டு வா, இங்க வேலை இருக்கு.
என்ன வேலை இருக்கு? முதலாளி ஆயிட்டியோ? நான் இந்த சேலை கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ள நீ எனக்கு வேலை தர அளவுக்கு வசந்துட்டா. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு சோறு பொங்கி வச்சிருக்கியா?
கஞ்சி கிடக்கு.
ஆ, அதான் கிடக்குமே. வருஷம் முழுக்க 365 நாள் அதுக்குள்ள கஞ்சி தான் கிடக்கு. நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன், ஒரு நாள் குறைஞ்ச பாடல, உற்பத்தி ஆகிட்டே தான் இருக்கு. ஒரு நாளாவது அந்த பானைக்குள்ள சோறு இருந்து நான் பார்த்ததே இல்லை. ஏமோ குறும்ஸ், எல்லாரும் அரிசி போட்டா சோறு வருது, நீ போட்ட மட்டும் கஞ்சி எப்படி வருது?
தினமும் வயித்துக்கு சோறு பொடியெல்லாம் இப்படி எல்லாம் கேள்வி கேட்கதான் செய்வா.
மோ, சின்ன திருத்தம், சோறு பொடியன்னு மட்டும் சொல்லிவிடாத, கஞ்சி பொடியன்னு சொல்லு. கஞ்சி போட்டு போட்டு நீ குச்சி மாதிரி ஆக்கிவிட்டா. என்னையாவது கொஞ்சம் சோத்தை போட்டு உடம்பு தேத்தி விடுமா, கல்யாணம் ஆக போகுதுல.
அது உனக்கு ஆக்க தெரிஞ்ச பிறகு தின்னுக்க. எனக்கு என்ன வருதோ அதை தான் போட முடியும்.
என்னால இப்போ ஓட தான் முடியும்.
குருவம்மா, குருவம்மா.
ஐயையோ, கனகாக்கல்ல வரவே. மாரி, இந்த ரூபாயை கொண்டு போய் உள்ள வை, நான் அப்புறமா வந்து எடுத்துக்கிட்டேன்.
நல்லா இருக்கு உன் ஃப்ரெண்ட்ஷிப்பு. தா கொண்டு போய் வைக்கேன். குரும்ஸ், இதுல பாதி எனக்கு வேணும்.
ஆமா, வாரி வசூலிக்க வந்திருக்கா, பாதியை கொடுத்துறியே. ஒழுங்கா அங்க எடுத்துட்டு போய் வைக்கணும், நான் இப்ப வாருவேன்.
எனக்கு 10 பைசா என் கண்ணில் காமிச்சா எப்படியோ குதிரைவால் கிளவியால இன்னைக்கு ரூபாய் என் கையில தாரா.
ஏ குருவம்மா.
ஏக்கா, இங்கதான் இருக்கேன், உள்ள வாங்க.
ஏலா வெளியே வாயா, உட்காந்து கதை விடுவோம்.
நீங்க உள்ள வாங்கக்கா, நான் மட்டும்தான் இருக்கேன்.
நீ மட்டும்தான் இருக்கியோ? சத்தம் கேட்டுச்சே, யாரும் கூட இருக்காவளோன்னு நினைச்சேன்.
வாங்கக்கா வாங்க, உட்காருங்கக்கா. என் பொறுத்த காலையில போனாவ, இனி பொழுது அடையதான் வருவாவ. மாரிதான் இப்ப வந்தா, அவ கூட தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா? மாரின்னு சொன்ன உடனே தான் எனக்கு ஞாபகம் வருது. மாரி சொத்த நேரத்துக்கு முன்னாடி அந்த உமா மாவன் கூட எல்லாம் வந்தா, அவன் கூட மாரி கையில ஏதோ பைய கொடுத்துட்டு சேலை சேலைன்னு பேசிக்கிட்டு நின்னான். நான் அதை பார்த்துக்கிட்டே தான் நின்னேன். ஆனா அவ என்னைய கவனிக்கல. உன் மவ அவனையே பார்த்து பேசிட்டு நின்னா, அவன் உன் மவளையே பார்த்து பேசிக்கிட்டு நின்னான்.
என்னக்கா சொல்றிய?
ஆமா குருவம்மா, சொத்த நேரத்துக்கு முன்னாடிதான் நாம தெருவுல தான் நின்று பேசிட்டு இருந்தா நீ பாக்கலையோ?
பாக்கலக்கா.
உன் மவ ஏதோ பைய எடுத்துட்டு வந்திருப்பாளே, அதை கூடவா கேட்காம இருந்தா?
அது அந்த சரோஜாக்கு கல்யாணம்ல, அவிய அம்மா தான் ஏதோ வாங்கி கொடுத்தாவன்னு சொல்லி எடுத்துட்டு வந்தா.
ஒழுங்கா கேட்டு பாரு, அம்மா வாங்கி கொடுத்தாவளா இல்ல அவன் வாங்கி கொடுத்தானான்னு. ரெண்டு பேரும் பழகுறது சரியில்லை குருவம்மா. உன் மவளை நீ கொஞ்சம் கண்டிச்சு வை.
சொல்லிட்டியெல்லாம் இனி நான் பாத்துக்கிறேன்.
காதோரம் கனகாமரம், தெருவோரம் காதல் வரும், வீட்டுக்குள்ள கனகாமரம் வந்தாலே பொரணி வரும். ஏ காதோரம் கனகாமரம், தெருவோரம் காதல் வரும்.
பாத்தியா, உன் மவ வாயிலையும் அதுதான் வருது. ஏதோ இருக்குதான்னு கேட்டுக்க.
ஓய் கனகாமரம்.
என்னது இருக்குதான்னு கேட்டுக்கிடணும். எங்க அம்மா கஞ்சி மட்டும் தான் போட்டு வச்சிருக்காளாம். சாப்பாடு குழம்பு கூட்டுலாம் கிடைக்கான்னு கனவு கண்டுட்டு வந்து உட்காந்துராதே சொல்லிவிட்டேன். அப்புறம் போய் கனகாமரம் புருவம் வரைக்கும் வெள்ளையாகி போச்சு. அப்புறம் எப்படி தலைமுடி மட்டும் கரு கருன்னு கருங்கூந்தெல்லாம் தொங்கிக்கிட்டு இருக்கு? Why not?
ஏலா, இது இயற்கை.
இயற்கை விடலாம் நாங்க பார்த்தாச்சு. மண்டை மேல இருக்கிறது என்னது?
இயற்கையாவே எனக்கு சின்ன பிள்ளையில இருந்து கருப்பா தான் இருக்க முடி. இது வரைக்கும் எனக்கு ஒரு முடி நரைக்கல.
ஓஹோஹோ, நம்பிட்டேன். புருவம் வெள்ளையாவிரும், தலையில முடி வெள்ளையாவாது. ஓய் கனகாமரம், இது பெரிய பித்தலாட்டம். அம்மா ஒரு நாளைக்கு எத்தனை தடவை அடிக்க?
நான் உன்னைய அடிக்காம வளர்க்கல, அதனால மத்தவியல அடிக்கா பிடிக்கான்னு தான் கேள்வி கேப்பா. பெரிய வேலைங்கிற மரியாதை கிடையாது. நானே அவியல கனகாக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். உனக்கு என்ன கொல்ல வந்துட்டு ஒய் கனகாமரம் இஜேட்டு கனகாமரங்க?
ஏம்மா உனக்கு இங்கிலீஷ்ல தெரிஞ்சு எத்தனை படிச்சிருக்கா?
இப்ப அது ரொம்ப முக்கியம்.
குருவம்மா, நான் சொன்னதை உன் மாவட்ட கேளு.
கனகாக்கா எல்லாம் எனக்கு தெரியும். அது அந்த Saroja பிள்ளைக்கு நிச்சயம்ல. அவ கூட இவளோ துணி எடுக்கிறதுக்கு போயிருந்தா. அன்னபூர்ணி தான் ஒரு சேலை வாங்கி கொடுத்தாளா, என்கிட்ட வந்து சொல்லிட்டா.
இல்ல குருவம்மா, நான் சொன்னேன்ல உன்கிட்ட.
எனக்கு எல்லாம் தெரியும். அந்த சேலையை தான் எடுத்துட்டு வந்து கொடுத்திருப்பான். நீங்க அதை தான் பார்த்து தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. அவியதான் இப்ப சொந்தக்காரவி எல்லாம் கூட அவனும் போயிருப்பான்.
குருவம்மா என்ன பேசிக்கிட்டு இருக்க அந்த கனகாமரத்துக்கிட்ட? கூட பேர்ப்பாவில்லங்க, சொந்தக்காரவியங்க, என்னவா இருக்கும்? ஒன்னும் புரியலையே. ஆ, Anand ஏன்ட்டு சேலை தந்த தந்து கிளவி பத்துன்னு சொல்லியிருக்குமோ? ஐயோ, பத்த வச்சுட்டியே கனகாமரம்.
இல்ல குருவம்மா, எனக்கு தோணுனதான் வந்து சொன்னேன். நான் ஒண்ணும் நினைக்க மாட்டேன். மத்தவிய பார்த்து எதுவும் நினைக்க கூடாதுல, அதுக்குதான்.
சரி சரி, என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும். நான் தங்கமான பிள்ளைய பத்தி வளர்த்திருக்கேன். நீங்க அதெல்லாம் நினைச்சு பயப்படாண்டாம்.
ஏம்மா குருவம்மா என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கா? என்ன பெத்த தாயை நான் தான் சந்தேகப்பட்டேன்.
ஆ சரி குருவம்மா, நான் போயிட்டு வாரேன். வீட்டுல வேலை கிடக்கு.
சரி கனகாக்கா.
பாய் குதிரவால் கனகாமரம்.
ம்.
என் வீட்டுல மட்டும் என்ன நடந்தாலும் சொல்லியதுக்கு உடனே படம் எடுத்து வந்துறியாளுவே. சொல்ற மாதிரி வீட்டுல இருக்கவங்கள வச்சுக்கிறியல்ல, வேற நாய் நெறியெல்லாம் வந்து பேசதான் செய்யும்.
ஏம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா. நீ எல்லாத்தையும் விளையாட்டா எடுத்துக்கூடாதுன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ஆமா விளையாட்டு, உனக்கு எல்லாமே விளையாட்டு. ஈரு, நானே இப்ப உன் கூட சேர்ந்து விளையாடியே.
என்னாச்சு குறும்பு என்ன சொல்லிட்டு போகுது? என் கூட விளையாட போறாளா? ஐயோ
இன்னைக்கு தொலைச்சிரியே. அந்த சேலை எங்க இருந்து வந்துச்சுங்கிற உண்மை எனக்கு இன்னைக்கு தெரிஞ்சாகணும். உங்க ரெண்டு பேரையும் நம்பி ஒரு காரியத்தை ஒப்படைச்சதுக்கு நல்லா வச்சு என்னைய செஞ்சுட்டியே. உங்களால இப்ப எனக்கு 50,000 நட்டம். உங்க ரெண்டு பேர்ட்டையும் நான் என்ன சொன்னேன்? சேலைக்கு பில் போட்டு அவிய கையில வாங்கின பிறகு தானே கிழிச்சு விட சொன்னேன். அதுக்குள்ள என்ன அவசரம்? இப்ப அவிய சேலை கிழிஞ்சிட்டு வேற சேலை வாங்கிட்டு போயிட்டாவ. இங்க 50,000 நீ கெட்ட வச்சுட்டிய.
ஒரு நல்லது கூட உங்களால நடக்கல. உங்களை நம்பி நானும் ஒரு வேலையை ஒப்படைச்ச பத்தியா, என்னையே தான் சொல்லணும். உமாக்கா, இந்த தடவை தான்க்கா ஜஸ்ட் மிஸ் ஆயிருச்சு. அடுத்த தடவை சூப்பரா பிளான் பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவோம்க்கா. உங்க பிளான்ல இப்படிதான் இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேல அங்க மாட்டிக்கிட்டு இங்க மாட்டிக்கிட்டேன்னு ரூபா கேட்டியே, ஒரு பைசா கூட கொடுத்து உங்களை நான் காப்பாத்தி விட மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஒழுங்கா கல்யாணத்தை நிறுத்துறதுக்கான வழியை பாருங்க. ஏக்கா, நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதங்கக்கா. கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நாங்க நிறுத்திடுவோம். ஒரு அட்வான்ஸ் கிட்வான்ஸ் ஏதாவது தரக்கூடாதா? ஒத்த ரூபா கூட வாங்காம இப்படி சும்மா உட்காந்து யோசிச்சா ஒண்ணுமே ஐடியாவே வர மாட்டேங்குதுக்கா. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வேலையை வேற விட்டுட்டு வந்துட்டோம், சம்பளமும் கிடைக்காது. ஆமா, சம்பள பணத்தை விட்டுட்டு தான் இங்க வந்தோம். ஏக்கா, கல்யாணம் வரைக்கும் அடிக்கடி இப்படி லீவ் போட வேண்டியிருக்கும்க்கா. அதுக்கு கொஞ்சம் நீங்க அட்வான்ஸ் பணம் தந்தா நல்லா இருக்கும். ஏற்கனவே அந்த கடையில நீ 50,000 கட்ட வச்சிட்டியே. அந்த பணத்தை உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, 1 லட்சம், அதுல கழிச்சுக்கிட்டே. இதுக்கு மேல நீங்க கல்யாணத்தை நிறுத்தினாலும் 75,000 தான் தருவேன். 1 லட்சம்லாம் தர முடியாது. இதுல அட்வான்ஸ் வேற தரணுமா? இப்போ நான் சொன்னதை செஞ்சிருந்தா கூட ஏதாவது பணம் தந்துட்டு போயிருப்பேன். ஒண்ணுமே செய்யல, எனக்கு நஷ்டம் வேற ஆக்கிட்டியே. ரூபாலாம் தர முடியாது. ஏதாவது நல்ல ஐடியாவை யோசிச்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் வேணா அட்வான்ஸ் தரதை பத்தி யோசிக்க. எக்கா, இதுக்காக யோசிக்கவே நிறைய நாள் லீவ் போட வேண்டியிருக்கும். என் புருஷன்டையும் மாமியார்ட்டையும் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டாங்க, உங்களுக்காக நாங்க வேலை செய்யணும். அப்படி இருக்கும்போது சம்பளம் ரூபா கூட தர மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஒரு 10,000 அட்வான்ஸா தாங்க. ஐடியா யோசிச்சு சொல்லுங்க, அதுக்கு பிறகு தாரேன். இப்போ நான் 50,000 தான் எடுத்துட்டு வந்தேன், அதையும் அந்த கடையில கட்டியாச்சு. கையில வேற காசு இல்ல. போங்க, போயிட்டு யோசிங்க. நல்ல ஐடியாவா இருந்தாதான் அதுவும் அட்வான்ஸ் தருவேன். இல்லனா 10 பைசா கூட தர மாட்டேன். என்னக்கா இந்த அக்கா இப்படி சொல்லிட்டு போயிட்டாவே? நீங்க பணத்தை வாங்கிருவேன்னு சொன்னீங்களே. அது சொன்ன வேலையை சரியா முடிக்கலல்ல, அதான் கோவத்துல போகுதுன்னு நினைக்கேன். நம்ம சீக்கிரமா இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஒரு நல்ல ஐடியாவே யோசிப்போம். இதுகிட்ட இருந்து அட்வான்ஸ் ரூபாயை வாங்கியே தீரணும். ஆமாக்கா, என் மாமியார் வேற இந்த வார சம்பளம் எங்கன்னு கேக்கும். அதுக்குள்ள எப்படியாவது வாங்கிருங்கக்கா. சரி ஷில்பா, ஐடியாவை யோசி பணத்தை வாங்கிடலாம். சரிக்கா, வாங்க வீட்டுக்கு போற வழியில யோசிச்சுக்கிட்டே போவோம். சரி ஷில்பா. ரெண்டு பேரும் உட்காந்து சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்ததை பார்க்கும் போதே எனக்கு வயிறெல்லாம் எரியுது. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கதே எனக்கு பிடிக்கல. என்னவோ லவ்வர்ஸ் மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்காம தானே பிரிஞ்சாங்க. எப்படி ஒண்ணு சேர்ந்தாங்கன்னே தெரியல. மாமா அவளை விரும்பவே மாட்டாருன்னு நினைச்சேன். கடைசியில அவர் இப்படி பண்ணிட்டாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் எப்படியாவது டைவர்ஸ் ஆயிரும், நாங்க சேர்ந்து வாழலாம்னு ஆசைப்பட்டேன். எல்லாத்தையும் அந்த அனு கெடுத்துட்டா. எதுக்குதான் என் வாழ்க்கையில குறுக்க வந்தானே தெரியல. அவ என் மாமாட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்ததை நினைக்கும் போதே எனக்கு பத்திக்கிட்டே எரியுது. என் மாமாவும் மாறிட்டாரு. ரெண்டு பேரும் பிரிச்சே ஆகணும். இதுக்கு மேல அவங்க சேர்ந்து இருக்க கூடாது. நான் ஏதாவது ஒண்ணு பண்றேன்.
சாருமா, அந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்குல்லம்மா. ஒரு சில பிள்ளைகள் மாதிரி அது வேணும் இது வேணும்னு கேட்கும்ல. சிலு சிலுன்னு அங்கேயும் இங்கேயும் ஓடவும் மாட்டேங்க. ரொம்ப தங்கமான பிள்ளையதாம்மா உனக்கு மருமவளா எடுத்திருக்கா. உன்னைய அவ நல்லா பாத்துக்கிடுவா.
ஏம்மா, எல்லாரும் முதல்ல அப்படிதான் இருப்பாவ. போக போக தானே தெரியும் இவளை பத்தி.
சாரு, இல்லம்மா, உங்க அம்மா சொன்னா சரியாதான் இருக்கும். அந்த பொண்ணு பார்த்தா ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி தெரியுது. மூத்த மருமக மாதிரி இதுவும் ரொம்ப நல்ல பொண்ணுமா. உனக்கு இப்ப அந்த பொண்ணு தூரத்துல இருக்கிறதுனால சரியா தெரியல. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீயே புரிஞ்சுப்போமா. என் மருமவளுக்கு காணாதுன்னு நீயே சொல்றியா இல்லையான்னு பாரு.
எப்ப அப்படி இருந்தா எனக்கும் சந்தோஷம்தான். அப்பா அம்மா வேண்டான்னு பிரிச்சுட்டுலாம் கூட்டிட்டு பெரியாளுவே. அதுவும் அவர் மவ எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியல. Surya ஆசைப்படியானே தான் உங்க மருமகிட்ட நான் பேசி எடுத்து முடிவு பண்ணியிருக்கேன். இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு வர வேண்டிய பொண்ணு கிடையாது அது.
சாருமா, நீ இப்படி குறை சொல்றதெல்லாம் விட்டுட்டு மனசார அந்த பொண்ணை ஏத்துக்கோமா. அப்புறம் அந்த பொண்ணுகிட்ட எந்த குறை இருந்தாலும் உனக்கு குறையாவே தெரியாது.
ஆ சரிப்பா.
என்ன எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சா?
ஆ வாங்கிட்டு வந்தாச்சு. சேலம் தான் அதில் தான் இருக்கு பாருங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், அதை பார்த்து நான் என்ன பண்ண போறேன்? ஆமா, சேலை எவ்வளவுல எடுத்தா?
அது வந்துங்க அவிய கம்மி விலையில எடுங்கன்னு சொன்னாவே. நம்ம கௌரவத்துக்கு கம்மியில எடுத்து கொடுத்தா பார்க்கவே என்ன சொல்லுவாவே. அதான் நான் 50,000த்துல எடுத்திருக்கேன்.
என்னது 50,000த்துல எடுத்தியா? அவிய தகுதிக்கெல்லாம் 5,000 அதிகம். நீ 50,000 ரூபாய்க்கு எடுத்தா போல. நான் என்ன சொல்லி விட்டேன் வாங்கிட்ட? ரொம்பலாம் செலவு பண்ணாதான் சொன்னா இல்லையா? அவர் மவளுக்கு 50,000னா உன் மவளுக்கு எவ்வளவுல எடுத்தா?
ஐயோ சூரியப்பா, எதுக்கு இப்படி கணக்கு கேட்டு கிடக்கிய? சின்னவனுக்கு செய்யணும் மட்டும் எதுக்கு இப்படி அழுவுறிய? அவனை நம்ம புள்ள தானே, அவன் ஆசைப்பட்டதை செய்யணுமா இல்லையா?
செய்யுங்க செய்யுங்க, உங்க இஷ்டத்துக்கே எல்லாத்தையும் செய்யுங்க. ஆமா, நம்ம கேட்ட 20 லட்சத்தை அவிய தந்துருவாப்லாமா? தரலனா நிச்சயம் நடக்காது, அதை சொல்லிரு.